என் பெயர் அருண், வயது இருபத்தி ஏழு. சென்னையில் ஒரு நடுத்தரமான ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறேன். நடுத்தர வர்க்கம் என்றாலே உங்களுக்கு தெரியும், நம்முடைய கனவுகளை விட நம்முடைய பொறுப்புகளுக்கு தான் ஆயுள் அதிகம். அப்பா அரசு ஊழியராக இருந்து ஓய்வு பெற்றவர். அம்மா இல்லத்தரசி. ஒரு தங்கை இருக்கிறாள். அவளுக்கு திருமணம் முடிந்துவிட்டது. என் வாழ்க்கை ஒரு மெக்கானிக்கல் கடிகாரம் முள் போலதான் ஓடிக்கொண்டிருந்தது. காலையில் எழுந்து அந்த டிராபிக்கில் அடித்து பிடித்து அலுவலகம் செல்வது, மேனேஜரிடம் திட்டு வாங்குவது, மாலையில் நண்பர்களுடன் ஒரு கட்டிங் டீ குடிப்பது, இரவு வீடு திரும்பி அம்மாவின் கல்யாண பேச்சை கேட்டுக்கொண்டே தூங்குவது. இந்த யதார்த்தமான வாழ்க்கையில் காதல் என்பது எனக்கு ஒரு எட்டா கனியாகவே இருந்தது. அவ்வப்போது சில ஈர்ப்புகள் வந்து போகும். ஆனால் அது எப்பவுமே தீவிரமானதாக இருந்ததில்லை. ஆனால் அந்த புதன்கிழமை அது என் வாழ்க்கை காலண்டரில் இப்படி ஒரு தழும்பை ஏற்படுத்தும் என்று நான் நினைக்கவில்லை. அன்று அலுவலகத்தில் வேலை பளு அதிகம். ஒரு முக்கியமான டேட்டா மைக்ரேஷன் வேலையில் ஏதோ தவறு நடந்துவிட்டதென்று என் மேனேஜர் குமார் கத்திக் கொண்டிருந்தார். மதியம் சாப்பாடு கூட சரியா சாப்பிடவில்லை. மாலை நான்கு மணி இருக்கும். கண்கள் அப்படியே எரிய ஆரம்பித்தன. கொஞ்சம் வெளியே போயிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அலுவலகத்திற்கு பின்புறம் இருந்த அந்த சிறிய கஃபேக்கு சென்றேன். அந்த கஃபே ஒரு பழைய வீட்டை மாற்றி கட்டியது போல் இருக்கும். அமைதியாக இருக்கும் என்பதால் நான் அடிக்கடி அங்கு செல்வதுண்டு. அன்று மழை பெய்ய தயாராக மேகம் கருத்து போயிருந்தது. உள்ளே நுழைந்த போது லேசான காஃபி வாசனை நாசியை துளைத்தது. எப்போதும் நான் அமரும் ஜன்னல் ஓர இருக்கையில் ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவள் மடியில் ஒரு லேப்டாப் இருந்தது. மிக தீவிரமாக ஏதோ டைப் செய்து கொண்டிருந்தாள். நான் வேறு இடம் இல்லாததால் அவளுக்கு நேர் எதிரே இருந்த டேபிளில் அமர்ந்தேன். அவள் அணிந்திருந்த ஒரு சாதாரண காட்டன் குர்தா. பெரிய அலங்காரங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அவளிடம் ஒரு மென்மையான தேஜஸ் இருந்தது. நான் என் போனை எடுத்து வாட்ஸ்அப்பை பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென்று மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. அந்த கஃபே இருளில் மூழ்கியது. ஐயோ, சேவ் பண்ணலையே என்று ஒரு பெண் குரல் பதற்றமாக ஒலித்தது. அது அவள்தான். நான் என் போன் டார்ச் லைட்டை ஆன் செய்தேன். பரவாயில்லைங்க, கொஞ்ச நேரத்துல வந்துடும், நீங்க லேப்டாப் சார்ஜை செக் பண்ணுங்க என்றேன். அவள் என்னை பார்த்து சங்கடமாக சிரித்தாள். இல்லைங்க, என் லேப்டாப் பேட்டரி ரொம்ப வீக்கு, பிளக் பாயிண்டை நம்பி தான் வந்தேன். இப்பதான் ஒரு முக்கியமான டிசைன் முடிச்சேன் என்றாள். அவள் குரலில் இருந்த அந்த இயல்பான நடுக்கம் எனக்கு ஏனோ அவளின் மீது ஒரு அக்கறையை வரவழைத்தது. மின்சாரம் பத்து நிமிடங்களில் வந்துவிட்டது. அவள் நிம்மதியாக பெருமூச்சு விட்டாள். ரொம்ப தேங்க்ஸுங்க டார்ச் அடிச்சதுக்கு என்று சொன்னவள் மெல்ல பேச்சை தொடங்கினாள். நீங்க இங்க தான் ஒர்க் பண்றீங்களா? ஆமா, பக்கத்துல இருக்க பில்டிங்ல. நீங்க? நான் ஃப்ரீலான்சரா ஒர்க் பண்றேன். பேரு மீரா. நான் இங்க அடிக்கடி வருவேன். ஆனா உங்களை பார்த்ததில்ல.
நாங்க பேச ஆரம்பித்தோம். பொதுவாக ஒரு பெண்ணிடம் பேசும்போது எனக்கு இருக்கும் அந்த தயக்கம் அன்று இல்லை. மீராவிடம் ஒரு விசித்திரமான குணம் இருந்தது. அவள் பேசுவதை காட்டிலும் நான் பேசுவதை மிக கவனமாக கேட்டாள். நான் என் அலுவலக குடிமைகளை பற்றி சொன்னபோது அவள் விழுந்து விழுந்து சிரித்தாள். அருண், நீங்க நல்லா பேசுறீங்க, ஏன் இவ்வளவு நாளா யார்கிட்டையும் பேசாம இருந்தீங்க என்று அவள் கேட்டபோது நான் உண்மையிலேயே யோசித்தேன். என் வாழ்க்கையில் என்னை இப்படி கேட்ட முதல் ஆள் அவள்தான். சாதாரண பேச்சு மெல்ல மெல்ல ஆழமானது. அவளுக்கு பிடித்தமான புத்தகங்கள், எனக்கு பிடிக்காத திரைப்படங்கள், இருவருக்கும் பிடித்தமான பழைய பாடல்கள் என பேச்சு நீண்டது. இந்த ஒரு மணி நேரத்தில் நான் என் கடந்த ஐந்து வருடங்களாக சொல்லாத பல விஷயங்களை அவளிடம் பகிர்ந்து கொண்டேன். இது எப்படி சாத்தியம் என்று எனக்கு தெரியவில்லை. ஒரு அந்நிய பெண்ணிடம், அதுவும் சந்தித்த முதல் மணி நேரத்தில் இவ்வளவு நெருக்கம் எப்படி வந்தது? நேரம் மாலை ஆறு மணியை தொட்டது. நான் கிளம்பணும் அருண், இன்னைக்கு நைட் இந்த வேலை முடிக்கணும் என்று சொல்லிவிட்டு அவள் எழுந்தாள். எனக்கு ஏனோ அந்த தருணத்தில் ஒரு வெற்றிடம் தெரிந்தது. அவளை பிரிந்து செல்ல மனமே இல்லை. மீரா, ஒன்னு கேட்கலாமா? உங்க நம்பர் தர முடியுமா? தப்பா எடுத்துக்காதீங்க, ஜஸ்ட் பேசலாம் தான் என்று இழுத்தேன். அவள் சிரித்துக்கொண்டே என் போனை வாங்கினாள். நீங்க கேட்காமையே நான் கொடுத்திருப்பேன் அருண், எனக்கு உங்ககிட்ட பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது என்று சொல்லிவிட்டு தன் நம்பரை பதிவு செய்தாள். அவள் கிளம்பி சென்ற பின்பு அந்த இருக்கையில் அவளுடைய வாசனை இன்னும் மிஞ்சியிருப்பதாக எனக்கு தோன்றியது. நான் அப்படியே அமர்ந்திருந்தேன். இது காதலா இல்லை வெறும் ஈர்ப்பா தெரியவில்லை. ஆனால் என் இதயம் வழக்கத்தை விட வேகமாக துடிப்பதை என்னால் உணர முடிந்தது. வீட்டிற்கு செல்லும் வழியெல்லாம் அவள் முகமே நினைவில் ஆடியது. பேருந்தில் ஜன்னல் ஓரம் அமர்ந்து வேடிக்கை பார்க்கும்போது அந்த மலையின் ஈரமும் மீராவின் நினைவும் சேர்ந்து என்னை ஒரு மாய உலகத்திற்கு அழைத்து சென்றது. வீட்டிற்கு சென்றதும் அம்மா ஏண்டா இன்னைக்கு இவ்வளவு லேட்டு என்று கேட்டார். நான் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்ததுமா என்று பொய் சொன்னேன். ஆனால் என் முகம் எதையோ ரகசியமாக சொல்லிக் கொண்டிருந்தது. இரவு பத்து மணிக்கு மீராவிடமிருந்து மெசேஜ் வந்தது. தூங்கிட்டீங்களா? நான் உடனே பதில் அனுப்பினேன். இல்ல, இப்பதான் சாப்பிட்டேன், நீங்க? அங்கிருந்து உரையாடல் மீண்டும் தொடங்கியது. வாட்ஸ்அப்பில் நாங்கள் பேசியது கிட்டத்தட்ட நள்ளிரவு இரண்டு மணி வரை நீடித்தது. அவள் தன் சிறு வயது சம்பவங்களை சொன்னாள். அவள் அப்பா அவளை எப்படி செல்லமாக வளர்த்தார், அவர் இறந்த பிறகு அவளும் அவள் அம்மாவும் எப்படி சிரமப்பட்டார்கள் என்பதை சொல்லும் போதே என் கண்கள் கலங்கின. அருண், நான் ஒரு விஷயம் சொல்லணும். நான் யார்கிட்டையும் இவ்வளவு சீக்கிரம் என் பர்சனல் விஷயங்களை பேசினதே இல்லை. ஆனா உங்ககிட்ட பேசும்போது எனக்குள்ள இருக்கிற பாரம் குறையிற மாதிரி இருக்கு என்றாள் மீரா. எனக்கும் அதேதான் தோன்றியது. வாழ்க்கையில் சில நேரங்களில் சில மனிதர்கள் மிகவும் சரியாக மிகவும் சரியான நேரத்தில் உள்ளே நுழைவார்கள். மீரா எனக்கு அப்படிதான் தெரிந்தாள்.
ஆனால் அந்த தருணத்தில் என் ஆழ் மனதில் ஒரு சிறிய சந்தேகம் முளைத்தது. ஏன் எல்லாம் இவ்வளவு சீக்கிரம் நடக்கிறது? ஒரு நாளில் இவ்வளவு நெருக்கமா? அவள் ஏன் எல்லாவற்றையும் என்னிடம் கொட்டுகிறாள்? அவள் ஏன் அவ்வளவு அவசரமாக என்னிடம் அன்பை காட்டுகிறாள்? ஒருவேளை நான் ரொம்ப யோசிக்கிறேனா என்று அந்த எண்ணத்தை உதறி தள்ளினேன். அவள் எனக்கு அனுப்பிய குட் நைட் மெசேஜை பார்த்தபடி ஒருவிதமான பரவசத்துடன் தூங்க சென்றேன். அந்த இரவு எனக்கு மிக நீண்டதாக இருந்தது. நாளை அவளை மீண்டும் பார்க்க போகிறோம் என்ற எண்ணமே எனக்கு தாங்க முடியாத உற்சாகத்தை தந்தது. நிஜமாகவே அன்னைக்கு எனக்கு தெரியாது, இந்த காதல், இந்த உற்சாகம், இந்த எதிர்பார்ப்பு எல்லாமே இன்னும் வெறும் நாற்பத்தெட்டு மணி நேரம்தான் நீடிக்கும் என்று. விதி அங்கே எனக்கு ஒரு பெரிய வலையை விரித்து வைத்திருந்தது. அப்போ எனக்கு தெரியல இது வெறும் மூன்று நாள்ல முடிஞ்சிடும்னு. அன்று இரவு நான் சரியாக தூங்கவே இல்லை. என் அறையின் ஜன்னல் வழியாக தெரிந்த நிலவை பார்த்து கொண்டிருந்தேன். மனதுக்குள் ஒரு இனம் புரியாத பரவசம். ஒரு சராசரி நடுத்தர வர்க்கத்து பையனுக்கு வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் எதுவும் சட்டென்று நடந்துவிடாது. ஆனால் மீராவின் வருகை என் வாழ்க்கையின் தாளத்தையே மாற்றிவிட்டது போல இருந்தது. முதல் நாள் சந்திப்பு ஒரு மேகமூட்டமான மலையில் தொடங்கி நள்ளிரவு வாட்ஸ்அப் உரையாடல் வரை நீண்டிருந்தது. அவளுடைய ஒவ்வொரு மெசேஜும் எனக்குள் ஒரு புது நம்பிக்கையை விதைத்தது. இரண்டாம் நாள் காலை ஆறு மணிக்கே முழிப்பு வந்துவிட்டது. பொதுவாக அலாரம் பத்து முறை அடித்தாலும் எழாத நான் அன்று தானாகவே எழுந்தேன். மொபைலை எடுத்து பார்த்தேன். மீராவிடமிருந்து ஒரு மெசேஜ் வந்திருந்தது. அதிகாலை நான்கு முப்பத்தி ரெண்டு மணிக்கு அனுப்பியது. அருண், தூக்கம் வரல, ஏதோ ஒரு பயம் மனசு அரிக்குது, நீங்க முழிச்சதும் ஒரு கால் பண்ணுங்க. அவளுடைய அந்த மெசேஜ் எனக்குள் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியது. உடனே அவளுக்கு ஃபோன் செய்தேன். மூன்று முறை பெல் அடித்த பிறகு அவள் எடுத்தாள். ஹலோ மீரா, என்னாச்சு? ஏன் விடிய காலையில மெசேஜ் பண்ணியிருக்கீங்க? பயமா இருக்கா? அவள் குரல் மிகவும் தளர்ந்து போயிருந்தது. ஏதோ அழுது முடித்த குரல் போல விக்கல் கலந்திருந்தது. அருண், thanks கால் பண்ணதுக்கு. நான் நேற்று நைட்டு முழுக்க அழுகையையும் பயத்தையும் அடக்க முடியாம தவிச்சேன். எனக்கு தெரியல அருண், ஆனா என் லைஃப்ல ஏதோ கெட்டது நடக்க போகுதுன்னு என் மனசு சொல்லுது. மீரா, ரிலாக்ஸ். இங்க பாருங்க, நான் இருக்கேன். ஜஸ்ட் ஒரு நாள்ல நாம இவ்வளவு க்ளோஸ் ஆயிருக்கோம்னா அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும். நீங்க எதை பத்தியும் யோசிக்காதீங்க. அவள் லேசாக சிரித்தாள். உங்ககிட்ட ஒரு நிதானம் இருக்கு அருண், அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு. சரி, நீங்க ஆபீஸ் கிளம்புங்க, நாம ஈவினிங் மீட் பண்ணலாம். அவள் போன் வைத்த பிறகு அந்த பயம் எனக்குள் ஒட்டி கொண்டது. மீரா ஏன் இவ்வளவு பலவீனமாக இருக்கிறாள்? அவளுடைய இந்த தவிப்புக்கு காரணம் என்ன?
ஆனால் ஒரு சராசரி ஆணின் மனது அந்த பதற்றத்தை விட அவளுக்கு தேவையானது நான் மட்டும்தான் என்ற அந்த ஆதிக்க உணர்வில் மூழ்க தொடங்கியது. அலுவலகம் சென்றேன். வேலையில் கவனம் செலுத்தவே முடியவில்லை. அன்றைய பகல் பொழுது மிகவும் மெதுவாக நகர்ந்தது. மீராவுக்கும் எனக்குமான உரையாடல் வாட்ஸ்அப்பில் தொடர்ந்து கொண்டே இருந்தது. அந்த உரையாடல்கள் மெல்ல மெல்ல ஆழமாகின. அவள் தன் தனிமையை பற்றி பேசினாள். அருண், சின்ன வயசுல எங்க அப்பா எங்களை விட்டுட்டு போனதுல இருந்து அம்மாவுக்கும் எனக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி இருக்கு. அவங்க அவங்க வேலையில பிஸியா இருப்பாங்க. நான் ஒரு தீவுல இருக்கிற மாதிரி தான் வளர்ந்தேன். அதனாலதான் யார்கிட்டையும் சீக்கிரம் பழக மாட்டேன். ஆனா உங்ககிட்ட பேசும்போது மட்டும் ஏதோ ஒரு பழைய பந்தம் இருக்கிற மாதிரி தோணுது. நானும் என் கதைகளை சொன்னேன். என் அம்மாவின் பாசம், தங்கையின் திருமணம், ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் பையனின் பொருளாதார போராட்டங்கள் என எல்லாவற்றையும் கொட்டினேன். அந்த நாளில் நாங்கள் பேசிய விஷயங்கள் பொதுவாக ஒரு ஜோடி மூன்று வருடங்களில் பேச வேண்டியவை. அங்கேதான் முதல் ரெட் பிளாக்கை கவனித்தேன். ஆனால் அதை அலட்சியம் செய்தேன். நான் கேட்டேன், மீரா, உங்க அம்மா கூட இப்பவும் ரொம்ப பேச மாட்டீங்களா? நீங்க ஆர்டிஸ்ட்னு சொன்னீங்களே, அவங்களுக்கு அதுல விருப்பம் இல்லையா? அவள் சொன்னாள், அம்மாவுக்கு நான் என்ன பண்றேனே தெரியாது அருண். அவங்க வேற ஊர்ல இருக்காங்க. ஆனா முந்தைய நாள் கஃபேவில் பேசும்போது அம்மா சமைச்சு வச்சுட்டு எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க என்று சொல்லியிருந்தாள். நான் அதை கேட்டபோது, இல்ல அருண், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, நான் எங்க அத்தைய சொன்னேன் என்று மழுப்பினாள். அவளுடைய பதிலில் ஒரு தடுமாற்றம் இருந்தது. ஆனால் அவளுடைய அந்த பரிதாபமான குரல் என் சந்தேகத்தை வளரவிடவில்லை. சரி, ஏதோ குழப்பத்தில் இருப்பாள் என்று எனக்கே சமாதானம் சொல்லிக் கொண்டேன். மாலை ஆறு முப்பது மணி, அதே கஃபே. நான் ஒரு ரோஜா பூ வாங்கி கொண்டு அவளுக்காக காத்திருந்தேன். சினிமாத்தனமாக தெரியலாம், ஆனால் அந்த நிமிடம் எனக்கு அது மிகவும் சரியாக தோன்றியது. மீரா உள்ளே வந்தாள். அவள் கண்கள் மிகவும் சிவந்து போயிருந்தன. என்னை பார்த்ததும் அவள் ஓடி வந்து என் கைகளை பிடித்து கொண்டாள். சுற்றி இருப்பவர்கள் எங்களை பார்ப்பதை கூட அவள் பொருட்படுத்தவில்லை. அருண், எனக்கு ஒரு சத்தியம் பண்ணுங்க, என்ன நடந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேன்னு சொல்லுங்க என்று அழுது விட்டாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. மீரா, என்னாச்சு? ஏன் திடீர்னு இப்படி பேசுறீங்க? இல்ல அருண், எனக்கு பயமா இருக்கு. என்னை சுத்தி நிறைய நிழல்கள் நடமாடுற மாதிரி இருக்கு. என்னை காப்பாத்த உங்களால மட்டும்தான் முடியும். அவள் பேசியது ஏதோ ஒரு த்ரில்லர் சினிமா போல இருந்தது. ஆனால் அவள் கைகள் நடுக்கம் உண்மையானது. நான் அவளை சமாதானப்படுத்தினேன். அன்று இரவு நாங்கள் பல மணி நேரம் பேசினோம். அவள் தன் முன்னாள் காதலை பற்றி சொன்னாள். அவன் என்னை ரொம்ப கொடுமைப்படுத்தினான் அருண். என்னை ஒரு பொருளாதான் பார்த்தான். அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வர்றதுக்குள்ள நான் செத்து பிழைச்சேன். அதான் இப்பவும் யாராவது என்னை துரத்துற மாதிரி ஒரு பிரம்ம. அவள் கதையை கேட்க கேட்க என் ரத்தம் கொதித்தது. அவளை யாராவது தொட்டால் கையை வெட்டி விடுவேன் என்ற ரேஞ்சுக்கு எனக்கு ஆக்ரோஷம் வந்தது. அந்த அளவுக்கு அவள் என்னை எமோஷனலாக தயார் செய்து விட்டாள்.
நாங்கள் கஃபேவை விட்டு வெளியே வந்தோம். இரவு ஒன்பது மணி இருக்கும். லேசான மழை தூர ஆரம்பித்திருந்தது. அவளை அவளுடைய வீட்டின் அருகில் விடுவதற்காக ஆட்டோவில் சென்றோம். ஆட்டோவில் செல்லும்போது அவள் என் தோளில் சாய்ந்து கொண்டாள். அருண், இந்த நிமிஷம் அப்படியே உறைந்து போயிடக்கூடாதா என்று மென்மையாக கேட்டாள். நான் அவளுடைய கையை பிடித்து கொண்டேன். அந்த தருணம் மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் ஆட்டோ அவளுடைய ஏரியாவை நெருங்க நெருங்க அவளிடம் ஒருவிதமான பதற்றம் தொற்றிக் கொண்டது. அருண், நீங்க இங்கேயே இறங்கிடுங்க, எங்க தெருவுக்குள்ள வர வேண்டாம், யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க என்றாள். பரவாயில்ல மீரா, நான் வீட்டுல கொண்டு போய் விடுறேன். வேண்டாம் அருண், ப்ளீஸ், நான் சொல்றதை கேளுங்க என்று வற்புறுத்தினாள். நான் இறங்கி கொண்டேன். அவள் ஆட்டோவில் சென்றாள். அவள் சென்ற பிறகுதான் கவனித்தேன், அவளுடைய பேக் என்னுடைய லேப்டாப் பேக்கோடு சிக்கி கொண்டிருந்தது. அவளுக்கு தகவல் சொல்ல போன் செய்தேன். ஸ்விட்ச் ஆஃப் என்று வந்தது. அவசரமாக அவளை தேடி அந்த தெருவுக்குள் ஓடினேன். ஆட்டோ எங்காவது நிற்குமா என்று பார்த்தேன். ஆனால் அந்த தெருவில் அவள் சொன்னது போல எந்த வீடும் இல்லை. எல்லாமே பெரிய பெரிய அபார்ட்மெண்டுகள். அவள் எந்த வீட்டுக்குள் சென்றாள் என்று எனக்கு தெரியவில்லை. வீட்டிற்கு திரும்பினேன். மனது முழுக்க ஏதோ ஒரு பாரம். அவள் கொடுத்த அந்த பையை திறந்து பார்த்தேன். அதில் சில ஓவியங்கள் இருந்தன. எல்லாமே மிகவும் இருண்ட ஓவியங்கள். ஒரு மனிதன் தூக்கில் தொங்குவது போலவும் ஒரு பெண் இரத்த வெள்ளத்தில் கிடப்பது போலவும் இருந்தன. எனக்கு பகிரென்றது. அப்போதுதான் என் மொபைல் அடித்தது. மீராதான் என்று ஆசையோடு எடுத்தேன். ஆனால் அது வேறு ஒரு நம்பர். ஹலோ தம்பி, நீ அருண் தானே? ஒரு வயதான ஆணின் குரல் மிகவும் கனமாகவும் அதிகாரமாகவும் இருந்தது. ஆமா, யார் பேசுறது? உனக்கு உயிர் மேல பயம் இருந்தா அந்த பொண்ணுகிட்ட இருந்து விலகி இரு. அவளை நீ சந்திக்கிற அந்த காஃபே, நீ பேசுற அந்த போன் எல்லாமே கண்காணிக்கப்படுகிறது. என்ன சொல்றீங்க? நீங்க யாரு? மீராவுக்கு என்னாச்சு? மீரான்னு ஒருத்தி அங்க இல்லவே இல்ல தம்பி. அவ சொல்ற பேர் ஊரு எல்லாமே பொய். அவ ஒரு பெரிய விளையாட்ட விளையாடிட்டு இருக்கா. அவ பின்னால யார் இருக்கான்னு உனக்கு தெரியாது. இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு டைம் தர்றேன். அவளை விட்டுட்டு ஓடிடு. இல்லனா. அந்த நபர் மேற்கொண்டு பேசாமல் இணைப்பை துண்டித்து விட்டார். எனக்கு தலை சுற்றியது. கால்கள் நடுங்கின. மீரா சொன்ன கதைகள், அவள் காட்டிய அன்பு, அவளுடைய அந்த பயம் எல்லாமே பொய்யா? அல்லது அவளுக்கு ஏதோ பெரிய ஆபத்தா? அவள் கொடுத்த பையிலிருந்து ஒரு சிறிய டைரியை தேடி எடுத்தேன். கடைசி பக்கத்தில் ஒரு வரி எழுதப்பட்டிருந்தது. மூன்று நாள். இந்த முறை இவன்தான் பலி. சாரி அருண். அந்த வரியை பார்த்ததும் என் இதய துடிப்பு நின்றுவிடும் போல் இருந்தது. பலியா? அப்படின்னா அவ என்ன திட்டமிட்டு தான் சந்தித்தாளா? என் பேரை கூட தற்செயலா தேர்ந்தெடுக்கவில்லையா? கடிகாரத்தை பார்த்தேன். மணி பனிரெண்டு. மூன்றாம் நாள் தொடங்கிவிட்டது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் என் வாழ்க்கை முடிய போகிறதா? இல்லை, அவள் சொன்ன அந்த பலி வேறு ஏதாவதா? வெளியே மழையின் சத்தம் பயங்கரமாக இருந்தது. மின்னல் வெட்டிய போது ஜன்னலுக்கு வெளியே ஒரு நிழல் தெரிந்து மறைந்தது போல இருந்தது. அப்போது எனக்கு தெரியல, அந்த மூன்றாவது நாள் எனக்கு காத்திருந்த அதிர்ச்சி மரணத்தை விட கொடியதுன்னு.
மூன்றாவது நாள் காலை எட்டு மணி. இரவு முழுக்க பெய்த மழையினால் சென்னை நகரமே ஒருவிதமான ஈரப்பக்கத்துடன் விழித்து கொண்டிருந்தது. மீராவிடமிருந்து எந்த மெசேஜும் இல்லை. நான் பத்து முறைக்கு மேல் போன் செய்தேன். சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது. என் அலுவலகத்திற்கு லீவு போட்டுவிட்டு அவள் பையில் இருந்த அந்த தகவலை வைத்து அவளை தேட முடிவெடுத்தேன். அவள் கொடுத்த அந்த ஓவியங்களில் ஒரு குறிப்பிட்ட கஃபேவின் படம் இருந்தது. அது நாங்கள் சந்தித்த கஃபே அல்ல. என் மனசு சொன்னது அவள் அங்கேதான் இருப்பாள் என்று. நான் அங்கே சென்றபோது மணி பதினொன்னு. அந்த கலைக்கூடம் மிகவும் அமைதியாக இருந்தது. உள்ளே நுழைந்ததும் அங்கிருந்த ஊழியரிடம் மீராவின் புகைப்படத்தை காட்டினேன். நேற்று அவளுக்கே தெரியாமல் நான் எடுத்த ஒரு புகைப்படம். இந்த பொண்ணு இங்க வருவாங்களா? அந்த ஊழியர் ஒரு நிமிடம் என்னை பார்த்தார். அவர் பார்வையில் ஒரு பரிதாபம் இருந்தது. இவங்க பேரு மீரா இல்லைங்க, இவங்க பேரு ஸ்வேதா. இங்க ரெகுலரா வருவாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளா வர்றதில்ல. நீங்க யாரு? நான் நான் அவங்க ஃப்ரெண்டு மீரான்னு தான் எனக்கு அறிமுகம் ஆனாங்க. அவர் லேசாக சிரித்தார். உங்களை மாதிரி நிறைய பேர் இங்க வந்து இவங்களை தேடி இருக்காங்க தம்பி. ஆனா இப்போ அவங்க இங்க இல்ல. அவங்க வேற ஒரு வேலையில இருக்காங்க. என்ன வேலை? என் தொண்டை வறண்டது. அது நீங்க அவங்க கிட்டயே கேட்டுக்கோங்க. இதோ இந்த அட்ரஸ்ல ஒரு கிளினிக் இருக்கு, அங்க போய் பாருங்க என்று ஒரு துண்டு சீட்டை கொடுத்தார். அந்த அட்ரஸுக்கு சென்ற போது எனக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது. அது ஒரு மனநல காப்பகம். மீராவுக்கு மனநல பிரச்சனையா? அதனாலதான் அவ அப்படி பேசினாளா? என் பயம் இப்போது அனுதாபமாக மாறியது. பாவம் மீரா ஏதோ ஒரு பெரிய பாதிப்பில் இருக்கிறாள். அவளை நான் எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்தேன். கிளினிக் உள்ளே சென்று விசாரித்த போது அங்கிருந்த டாக்டர் என்னை உள்ளே அழைத்தார். நீங்க அருண் தானே? நேத்து உங்களுக்கு போன் பண்ணது நான் தான் என்றார் அந்த டாக்டர். எனக்கு எல்லாமே குழப்பமாக இருந்தது. நீங்களா? ஏன் சார், மீராவுக்கு என்னாச்சு? எதுக்கு என்ன மிரட்டுனீங்க? டாக்டர் ஒரு பெருமூச்சு விட்டுவிட்டு ஒரு ஃபைலை என் முன்னால் வைத்தார். தம்பி, நான் உன்ன மிரட்டல, எச்சரிச்சேன். அவ பேரு ஸ்வேதா. அவ ஒரு நோயாளி கிடையாது. ஆனா அவ ஒரு விசித்திரமான சைக்காலஜி கேம் விளையாடுறா. அவ பண்றது எல்லாமே திட்டமிட்ட ஒரு விஷயம். அவ ஒவ்வொரு முறையும் ஒரு பையனை தேர்ந்தெடுப்பா. சரியா மூன்றாவது நாள் அந்த பையனோட எமோஷனலை உச்சத்துக்கு கொண்டு போவா. அவனை தன் மேல முழுசா அன்பு காட்ட வைப்பா. அப்புறம் மூணாவது நாள் மூணாவது நாள் என்ன சார்? என் குரல் நடுங்கியது. அவன் வாழ்க்கையை சிதைச்சிட்டு போயிட்டே இருப்பா. இது அவளுக்கு ஒரு போதை. அவ ஒரு எமோஷனல் வேம்பயர். ஏற்கனவே ரெண்டு பேர் இதனால தற்கொலை வரைக்கும் போயிருக்காங்க.
அதனாலதான் அவளை நாங்க கண்காணிப்புல வச்சிருக்கோம். ஆனா அவ எப்படியோ தப்பிச்சு போய் உன்னை பிடிச்சிருக்கா. நான் சிரிச்சேன். இல்ல டாக்டர், நீங்க தப்பா சொல்றீங்க. அவ என் மேல வச்சிருக்கிறது உண்மையான அன்பு. அவளோட கண்கள் பொய் சொல்லாது. டாக்டர் பரிதாபமாக என்னை பார்த்தார். அப்போ இத பாரு என்று ஒரு வீடியோவை ஆன் செய்தார். அதில் அருண், அவன் ரொம்ப ஈஸியான டார்கெட். அந்த சார்ஜ் கேட்டதுல இருந்து அவன் முகம் மாறினதை நான் கவனிச்சேன். மிடில் கிளாஸ் பசங்களுக்கு அன்பை தாகமா மாத்துறது ரொம்ப சுலபம். இன்னைக்கு ரெண்டாவது நாள். அவன் எனக்காக எதை வேணும்னாலும் பண்ண தயாரா இருக்கான். நாளைக்கு நான் அவனை விட்டுட்டு போகும்போது அவன் முகம் எப்படி இருக்கும்னு பார்க்க நான் ஆவலா இருக்கேன். அந்த வீடியோவில் அவள் பேசிய விதம், அவள் சிரிச்ச அந்த சிரிப்பு, நான் கஃபேவில் பார்த்த அந்த தேவதைக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை. அவள் குரலில் ஒருவிதமான கொடூரம் இருந்தது. என் உலகம் அப்படியே சுக்குநூறாக உடைந்து சிதறியது. நான் அந்த கிளினிக்கிலிருந்து வெளியே வந்தேன். எனக்கு அழுகை கூட வரவில்லை. உடல் அப்படியே மரத்து போயிருந்தது. என் போன் ஒலித்தது. மீரா இல்ல, ஸ்வேதா. அருண், கஃபேக்கு வாங்க, உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கேன் என்றாள். அதே மென்மையான குரல், அதே அன்பு. நான் கஃபேக்கு சென்றேன். அவள் அதே ஜன்னல் ஓரம் அமர்ந்திருந்தாள். நான் அவள் எதிரே போய் உட்கார்ந்தேன். அவள் முகத்தில் எந்த குற்ற உணர்வும் இல்லை. என்ன அருண், முகம் ஒரு மாதிரி இருக்கு என்று என் கையை பிடிக்க வந்தாள். நான் கையை விலக்கி கொண்டேன். எல்லாமே விளையாட்டு தானா மீரா? அவள் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தாள். அப்புறம் அவள் முகத்தில் இருந்த அந்த மென்மை குறைந்தது. ஒருவிதமான அலட்சியம் வந்தது. ஓ, டாக்டர் எல்லாத்தையும் சொல்லிட்டாரா? சீக்கிரம் முடிஞ்சிடுச்சே. ஏன்? என்னால் இந்த ஒரு வார்த்தை தான் கேட்க முடிந்தது. நான் உன்னை உண்மையா நேசிச்சேன். உனக்காக நான் எதை வேணாலும் பண்ணியிருப்பேன். எதுக்காக இந்த நாடகம்? அவள் மிக சாதாரணமாக ஒரு காஃபியை உறிஞ்சினாள். ஏன்னா எனக்கு அது பிடிச்சிருக்கு அருண். அந்த மூன்று நாள்ல ஒருத்தன் கொடுக்குற அந்த அட்டென்ஷன், அந்த தவிப்பு, அது ஒரு போதையை கொடுக்கும். அதுக்கப்புறம் போர் அடிச்சிடும். நிஜமான காதலெல்லாம் போர் அருண். இதுதான் இன்ட்ரெஸ்டிங். அவள் அழகாக தெரிந்த அந்த முகம் இப்போது எனக்கு பிசாசாக தெரிந்தது. ஆனால் அந்த பிசாசை தான் நான் நேசித்தேன் என்ற உண்மை என் நெஞ்சை குத்தியது. நீ சொன்னதுல எதுவுமே உண்மையா இல்லையா? அந்த பாட்டு, அந்த ஓவியம், உன்னோட அந்த தனிமை, பாதி உண்மை பாதி பொய். ஆனா இப்போ அது முக்கியம் இல்ல அருண். மூணு நாள் முடிஞ்சிருச்சு, கிளம்பு என்றாள் மிக கொடூரமாக. நான் எதுவும் பேசவில்லை. அவளை அடிக்க வேண்டும் என்று தோன்றவில்லை. திட்டும் அளவுக்கு கூட என் உடலில் தெம்பு இல்லை. நான் மெல்ல எழுந்து நின்றேன். ஒன்னு மட்டும் சொல்றேன் மீரா, அந்த ரெண்டாவது நாள் நைட்டு நீ என் தோல்ல சாஞ்சப்போ உன் இதயம் துடிச்சதே, அது பொய்யா? அவள் முதல் முறையாக என் கண்களை பார்க்க தயங்கினாள். அது ஜஸ்ட் ஒரு மூமெண்ட் அருண், அதை வச்சு கதை எழுதாத. நான் கஃபேவை விட்டு வெளியே வந்தேன். சென்னை நகரம் எப்போதும் போலதான் ஓடிக்கொண்டிருந்தது. யாருக்கும் தெரியாது இங்கே ஒருவனின் இதயம் கசக்கி பிழியப்பட்டு எரியப்படுகிறதென்று. வீட்டுக்கு சென்றேன். அம்மா, என்னடா அருண், முகம் இவ்வளவு மாறி போயிருக்கு என்று கேட்டார். நான் பதில் சொல்லாமல் என் அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டேன். என் போனை எடுத்தேன். எங்களுடைய அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேர உரையாடல்களை ஒவ்வொன்றாக பார்த்தேன். எல்லாமே ஒரு மாயை, எல்லாமே ஒரு திட்டமிடப்பட்ட பொய். அவளுடைய ஒவ்வொரு I love you மெசேஜுக்கு பின்னாலும் ஒரு பெரிய ஏமாற்றம் ஒளிந்திருந்தது. நமக்கு துரோகம் செய்தவர்களை விட அந்த துரோகத்தை அன்பு என்று நம்பிய நம்முடைய அந்த பேதைத்தனத்தின் மீதுதான் கோபம் அதிகமாக வரும். நான் என்னை நினைத்தே சிரித்து கொண்டேன். மூன்று நாளில் ஒரு பெண்ணுக்காக என் மொத்த வாழ்க்கையும் கொடுக்க துணிந்தனே, நான் எவ்வளவு பெரிய முட்டாள். அந்த இரவு அந்த மலையை பார்த்தபடி நான் அழுது கொண்டிருக்கவில்லை, அமைதியாக உட்கார்ந்திருந்தேன். காதல் என்பது ஒருவருக்கு மருந்தாக இருக்கும், இன்னொருவருக்கு அது ஆயுதமாக இருக்கும். மீராவுக்கு அது ஒரு ஆயுதம், நான் ஒரு பலியாடு. இன்று அந்த சம்பவம் நடந்து இரண்டு வருடங்கள் ஆகின்றன. இப்போது அதே கஃபேவை கடக்கும்போது நெஞ்சில் ஒரு மெல்லிய வலி வரும். நான் இப்போதும் தனியாகத்தான் இருக்கிறேன். யாராவது ஒரு பெண் என்னிடம் பேசத் தொடங்கினால் எனக்கு முதலில் பயம்தான் வருகிறது. அன்பு என்பது அவ்வளவு சீக்கிரம் ஒருவருக்கு கிடைத்துவிடாது. அப்படி சீக்கிரம் கிடைக்கிறது என்றால் அதன் பின்னணியில் ஒரு பெரிய விலை காத்திருக்கிறது என்று அர்த்தம். இந்த கதையை நான் ஏன் உங்களிடம் சொல்கிறேன் என்றால், காதலில் வேகம் இருக்கலாம், ஆனால் விவேகம் இருக்க வேண்டும். யாராவது உங்களை சந்தித்து மூன்றாவது நாட்களில் உங்கள் உயிராக மாறுகிறார்கள் என்றால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கள். அவள் எனக்கு கொடுத்த அந்த தழும்பு ஆறவில்லை, ஆனால் அந்த தழும்பு தான் எனக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லிக் கொடுத்தது. காதல் என்பது வெறும் மூன்று நாட்களில் மூழ்கிவிடாது, ஆனால் ஒரு மனிதனை சிதைக்க மூன்று நாட்கள் போதுமானதாக இருக்கிறது. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.